சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நான் வந்து மே தினத்தன்னைக்கு சொல்லியிருந்தேன் 29ஆம் தேதி வழங்கப்படுங்க. ஒரே ஒரு சின்ன மாற்றத்தை பண்ணனால ஒரு சிறிய தாமதம். அந்த மாற்றம் என்னன்னு நான் சொல்றேன். ஆண்களுக்கு சந்தோஷமா இருக்குமோ இல்லையோ, பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 29ஆம் தேதி காணி உரிமை வழங்கப்படும் சொன்னோம். கிட்டத்தட்ட ஒரு 878 காணி உறுதி பத்திரங்கள் தயார் செஞ்சிருந்தோம். ஆனா அதை வந்து நான் இப்ப தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்கேன். மழைக்காலனால சர்வே பண்றது கொஞ்சம் கஷ்டமா போகும். சர்வே பண்றதுக்கு மழை காலனால LRC மூலியமா சில தாமதங்கள் வந்துச்சு. ஆனா நான் ஏன் தற்காலிகமா நிப்பாட்டி வச்சேன்னா, ஆண்களும் பெண்களும் சமம். ஆண்களுக்கு தான் அதிகமான சம்பளம் கிடைச்சிச்சு, பெண்களுக்கு சம்பளம் அவ்வளவு கிடைக்கல. அதையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் சரிசமமான சம்பளமா அதை யோசிச்சு வழங்க போற காணி உறுதி பத்திரம் வெறுமனே ஆண்கள் பேர்ல மட்டும் இருக்காது, அவங்களோட மனைவி பேர்லயும் சேர்த்துதான் இருக்கும். அதனால இது ஆண்கள் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் உங்களை நம்பலன்னு. ஆனா ஒரு வீட்டை நடத்துற பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த காணி உறுதி பத்திரத்தின் மதிப்பு தெரியும், அந்த காணி உறுதி பத்திரத்தின் முக்கியத்துவமும் புரியும். பெண்கள் சந்தோஷம் தானே?